வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட நிலப்பத்திரம் இருக்கும். அதே போல் ஆன்லைன்ல நம்ம ஒரு பட்டா சிட்டா வந்து டவுன்லோடு பண்றோம். அதுல இருக்கிற அளவும் நிலப்பத்திரத்தில் இருக்கிற அளவும் வெவ்வேறு விதமாக உள்ளது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிலப்பத்திரத்தில் உங்களுக்கு ஏக்கர்ல மென்ஷன் ஆயிருக்கும் அல்லது சென்ட்ரல் மென்ஷன் ஆயிருக்கும். ஆனால் ஆன்லைன்ல டவுன்லோடு பண்ண பட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா அதுல ஹெக்டேர் ஏர்ஸ்ல மென்ஷன் ஆகி இருக்கும். இந்த டீடைல்ஸ் எல்லாமே எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ண போறோம், அதுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற ஃபுல் டீடைல் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன்ல நம்ம வந்து பட்டா சிட்டா டவுன்லோடு பண்றதுக்கு e service dot T N dot G O V dot in இந்த லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறோம். இந்த லிங்கை ஓப்பன் பண்ணிட்டு நீங்க கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட ஊரகம் நத்தம் அப்படின்னு இருக்கு. ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதாவது நிலப்பதிவேடு, நில உரிமை, பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு. இதுல உங்களோட மாவட்டம், வட்டம், கிராமம், அதுக்கப்புறம் உங்களோட லேண்டோட பட்டா எண், புல எண், அல்லது ரெண்டுமே தெரியல அப்படின்னா நேம் மூலியமாகவும் சர்ச் பண்ணி, அதுக்கப்புறம் இங்க கொடுத்துக்கிற அங்கீகார மதிப்பு இதை என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் மேல கிளிக் பண்ணுங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதாவது பட்டா சிட்டா இதை நீங்க வந்து ஆன்லைன்லயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹெக்டேர் ஏர்ஸ்ன்னு இருக்கு. ஸோ இதை வந்து நம்மளோட லேண்ட் வேல்யூ வந்து எப்படி கால்குலேட் பண்றோம் அப்படிங்கிறத பாக்குறோம். இப்போ வந்து நம்ம வந்து ஆன்லைன்ல டவுன்லோடு பண்ண அந்த சிட்டாவோட ஏரியா வந்து நான் கட் பண்ணி இங்கே வச்சுட்டேன் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக. ஸோ இங்கே வந்து டோட்டல் பரப்பை எவ்வளோ கொடுத்துக்கிறாங்க அப்படின்னா ஹெக்டேர் ஏர்ஸில் கொடுத்துக்கிறாங்க. ஸோ அதை சேம் அதே மாதிரி நம்ம இங்கே என்ட்ரி பண்ணிக்கலாம். அது ரெண்டையுமே பிரித்து பிரித்து எழுதிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெக்டேர் நம்மளுக்கு ஜீரோ, ஏர்ஸ் எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது புள்ளி முப்பது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன ஃபார்முலா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நூறு ஏர்ஸ் அப்படிங்கிறதா ஒரு ஹெக்டருக்கு வந்து கணக்கு. ஸோ ஒரு குழி அப்படிங்கிறது எவ்வளவுன்னா நூற்றி நாற்பத்தி நாலு சதுர அடி. மூணு குழி சேர்ந்தது தான் ஒரு சென்ட். ஒரு சென்ட் அப்படிங்கிறது எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு சதுரடி சேர்ந்ததா ஒரு சென்ட். நூறு சென்ட்டுங்கிறதா ஒரு ஏக்கர். அப்போ நூறு சென்ட்ல எத்தனை சதுரடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபது சதுர அடி. அதே போல் ஆயிரத்தி எழுபத்தாறு சதுர அடிகள் சேர்ந்ததுதான் ஒரு இயர்ஸ். இந்த ஃபார்முலா தெரிஞ்சது அப்படின்னா நீங்க இந்த ஹெக்டேர் ஏர்ஸை வந்து ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து சதுர அடியில வந்து கனெக்ட் பண்ணணும் எவ்வளவு இருக்குது அப்படின்னு. ஸோ டோட்டல் ச நம்ம ஏர்ஸ் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா எழுபது புள்ளி முப்பது ஈக்குவல் டு எழுபது புள்ளி முப்பது இன்ட்டு ஒரு ஏர்ஸ்க்கு எவ்வளவுன்னா ஆயிரத்தி எழுபத்தாறு சதுர அடி, ஆயிரத்தி எழுபத்தாறு சதுர அடி மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா எழுபத்தி அஞ்சாயிரத்தி அறநூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பது சதுர அடி தான் உங்களோட டோட்டல் ஏரியா. இதை ஏக்கர்ல எப்படி கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா, ஏக்கருங்கிறது எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபது சதுர அடி சேர்ந்ததா ஒரு acre. ஸோ நம்மகிட்ட மொத்தமாக இருக்கிறது எவ்வளோன்னா எழுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பது சதுர அடி இருக்கு. இது கூட உங்களுக்கு நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபது சதுர அடியை வந்து டிவைடு பண்ணுங்க. ஸோ நம்மளோட ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு நாலு acre தான் இந்த ஹெக்டேர் இயர்ஸில் கொடுத்துக்கிற எழுபது புள்ளி முப்பதோட டோட்டல் ஏரியா. ஸோ இந்த மாதிரி கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக உங்கள் லேண்டோட அளவும் பத்திரத்திலோட இருக்கிற அளவும் நம்ம கால்குலேட் பண்ணி வெரிஃபை ஆகுதா இல்லையான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. இந்த இயர்ஸ், புலி, சென்ட், சதுர அடி இது எல்லா டீட்டெயிலும் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். நீங்கள் அங்கிருந்தும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.